கனவுகள் என்றால் என்ன? ஏன், எப்போது, எப்படி காண்கின்றோம்? அவற்றின் பலன்கள் என்ன? அவை எதிர்காலத்தை அறிவிக்கின்றனவா? கனவுகள் உணர்வு ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துமா? நாம் எப்போது கனவு காண்கின்றோம்? அடிக்கடி கனவுகள் வருமா? கனவுகள் முக்கியமானவையா? கனவு காணுவதற்கு அடிப்படை காரணங்கள் என்ன? யாரெல்லாம் கனவு காண்கின்றார்கள்? போதை மருந்துகள் கனவுகளை தூண்டுமா? கண் பார்வை இல்லாதவர்கள் கனவு காண்பார்களா? அவர்கள் கனவுகள் எப்படி இருக்கும்? குழந்தைகள் காணும் கனவுகள் எப்படிப்பட்டதாக இருக்கும்? கனவுகள் ஏன் நினைவில் நிற்பதில்லை? கனவுகள் நினைவில் நின்றால் அதற்கு காரணம்? கனவுகள் எதிர்காலத்தை பற்றி சொல்கின்றனவா? கனவுகளை நாம் இரண்டு வகைகளாக பொருள் கொள்ளலாம். நம் எதிர்காலம், நமது லட்சியங்கள், அவைகளை அடைவதற்கான வழிமுறைகளை எண்ணி பார்ப்பதும் ஒரு வகை கனவுதான். இந்த கனவை நாம் விஷன் என்று சொல்கின்றோம். நமது அப்துல் கலாம் அவர்கள் இளைஞர்களை கனா காணச் சொன்னது சுபிட்சமான எதிர்காலத்தை இந்தியாவை பற்றிய காட்சியைதான். மற்றொரு வகை கனவுதான் நம் கண்ணை சிறிது அசந்தாலும் மூடிய கண்களுக்குள் படமாக ஓடுவது. கனவு என்றால் என்ன? நாம் அசந்திருக்கும் போது நமது மூளை மிக குறைந்த அளவில் வேலை செய்யும் நேரங்களில் படக்காட்சிகள் போல நிகழ்வதுதான் கனவு. அந்த நேரங்களில் வேறு எந்த வெளித்தூண்டல்களும் மனதிற்குள் நுழைவதில்லை. ஆமாம், நாம் தூங்கும் பொழுது கனவு காண்பதில்லை. நம்மை மறந்து ஓய்வு நிலையில் விழிப்புடன் இருக்கும்போது கூட ஏதோ காட்சிகள் நம் முன்னே விரிகின்றன. திடீரென்று ஏதோ கனவு காண்டோமே என்று திடுக்கிட்டு விழிக்கின்றோம். இந்த மாதிரி ஓய்வாக இருக்கும் கனவு காண்பவர்கள் விழிப்புடன் தான் இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றன ஆராய்ச்சிகள். இந்த நிகழ்வுகள் தூங்கும் போதுதான் கனவுகள் வரும் என்ற தவறான முடிவை தகர்க்கின்றன. கனவு என்பது நாம் அனுபவிப்பது, உணர்வது. கனவில் நடப்பவைகள் அப்பொழுது உண்மையாகவே நிகழ்வதைப் போல தோன்றுகின்றன. அப்போது நாம் நமது புலன்களை பயன்படுத்துகின்றோம், பார்க்கின்றோம், கேட்கின்றோம். கனவுகளில் எப்பொழுதுமே நாம் தான் கதாநாயகனாக இருப்போம். நமக்கு அல்லது நம்மை சுற்றிய நிகழ்வுகளை தான் பெரும்பாலும் கனவு காண்கின்றோம். பல சமயங்களில் நமது உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாது திடுக்கிட்டு விழிக்கின்றோம். அருகில் இருப்பவர்கள் என்ன ஆயிற்று உனக்கு என்று கேட்கும் அளவுக்கு உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகின்றோம். கனவு என்பது நம் அடுத்த நாள் நினைவில் நிற்பது. எனவே இதை கனவு அனுபவத்தின் நினைவுகள் என்று கூட சொல்லலாம். கனவு என்பது நாம் வாய் மூலமாக அல்லது எழுத்து மூலமாகவோ மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஒரு ரிப்போர்ட். கனவில் நாம் கண்ட நிகழ்ச்சிகளை வேறு யாரும் பார்க்கவும் முடியாது. கனவு காணும்போது நாம் நேரடியாக கனவை மற்றவர்களுக்கு விளக்கவும் முடியாது. கனவை பற்றிய இந்த 4 செய்திகளை இணைத்து சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், கனவு என்பது நாம் சாதாரணமாக அயர்ந்து இருக்கும் நிலையில் நம் மனக்கண் முன் நடைபெறும் நிகழ்ச்சிகளின் ஒரு நினைவு என்றே சொல்லலாம்.
இன்னும் விளக்கும்படியாக சொல்ல வேண்டுமென்றால் நாம் நம்மையும் சூழ்நிலையும் மறந்திருக்கும் நிலையில் தமது மனதுக்குள் தானாக அரங்கேறும் சின்ன நாடகங்கள் என்றும் கூட சொல்லலாம். கனவுகளை பற்றிய சில உண்மைகள். சகலருமே கனவு காணுகின்றார்கள், அதில் விதிவிலக்கு இல்லை. பார்வை குறைபாடு உள்ளவர்களும் கனவு காண்கின்றார்கள். சில மனநல குறைபாடு உள்ளவர்களை தவிர எல்லோருமே கனவு காண்பதாக சில விஞ்ஞானிகள் ஆராய்ச்சிகளை தெரிவிச்சிருக்காங்க. மிருகங்களும் கனவுகள் காண்பதாக கூறப்படுகின்றது. அநேகமானவர்கள் நாளொன்றுக்கு சுமார் 4 தொடக்கம் 7 கனவுகள் காண்கின்றன. ஒருவர் தூங்கி எழுந்து 5 நிமிடத்திலேயே 50% கனவுகள் மறந்து போய்விடுமாம். 10 நிமிடத்தில் சுமார் 90% கனவுகள் மறந்து விடுமாம். குரட்டை விடும்போது கனவுகள் வருவதில்லை என்று சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. கனவில் வரும் உருவங்கள், சிந்தனைகள் நமக்கு எப்போதாவது பழக்கமானதாகவே அமைந்திருக்கும். கனவில் புது விஷயங்கள் பற்றி வருவதில்லை என்று சில ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஆண்கள் காணும் கனவுகளுக்கு பெண்களது கனவுகளுக்கும் ஒரு முக்கிய வித்தியாசம் இருப்பதாக ஆராய்ச்சி முடிவு ஒன்று கூறுகின்றது. அதாவது ஆண்கள் காணும் கனவில் சுமார் 70% மற்ற ஆண்களை பற்றியதாக இருக்குமாம். ஆனால் பெண்களது கனவுகள் அரைவாசிக்கு அரைவாசியாக இரு பாலினரையும் சார்ந்ததாக இருக்குமாம். மற்றொரு முக்கிய அம்சம், கனவுகள் பெரும்பாலும் குரோதம், பொறாமை, சிக்கல்கள் என்பவற்றை சார்ந்ததாகவே இருக்குமாம். நல்ல கனவுகள் வருவது குறைவாக இருப்பதாக கூறப்படுகின்றது. கனவுகள் என்பவை உணர்வுகள், நினைவுகள், கோட்பாடுகள் மற்றும் விருப்பங்கள் ஆகியவற்றின் தொடர்புள்ளவை. கனவுகள் பற்றிய நம்பிக்கைகள் உலகம் முழுவதும் உள்ளன. பல அமானுஷ்ய நம்ப முடியாத நிகழ்வுகள், நம்பிக்கைகள், அனுபவங்கள் கனவுகள் சார்ந்து ஏற்பட்டுள்ளன. கனவுகள் நம் வாழ்வுடன் ஒன்றி போனது. பல ஜீவராசிகள் கனவு காண்கின்றார்கள். கனவை பற்றி அறிவதால் என்ன பயன்? சில கனவுகள் நமக்கு ஏதோ ஒரு செய்தியை உணர்த்துகின்றன. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். உங்கள் வாழ்நாளில் 1000க்கும் மேற்பட்ட கனவுகளை காண்கின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அவை பகலிலும் காணப்பட்டிருக்கலாம், இரவிலும் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கனவு உங்களுக்கு முக்கியமானது என்று எப்படி நீங்கள் உணரலாம்? கீழ்காணும் 7 காரணிகளில் எவையாவது உங்கள் சமீபத்திய ஒரு கனவுடன் ஒத்துப்போனால் அந்த கனவு உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கலாம். ஒரு செக்லிஸ்ட் போல இதை ஒரு சமீபத்திய கனவுடன் பயன்படுத்தி பாருங்கள். பலமான உணர்வுகள். அந்த கனவு உங்களை உணர்வு ரீதியாக பாதித்ததா? உணர்வுகளுடன் வரும் கனவுகள் அவ்வப்போது தகவல்களுடன் இருக்கும். அவை நிலைகுலைய செய்தாலும் அவற்றை மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ளும்படி இருக்கும். அதாவது அது சந்தோஷமான கனவோ பயங்கரமான கனவோ, அதில் வரும் விஷயங்கள் தெளிவாக இருக்கும். தூண்டக்கூடிய உருவங்கள். கனவில் வந்த ஒரு உருவம் மிகவும் பயங்கரமாக மயமுறுத்தும்படி இருந்ததா? அதனால் அதை பற்றிய நினைப்பை உங்களால் தடுக்க முடியவில்லையா? இதை போன்ற தீவிரமான எண்ணங்கள் அதை மீண்டும் வேறொரு சமயம் நினைப்பதற்காக நம் நினைவாற்றலை தூண்டிவிடுகின்றது. இதனால் அந்த எண்ணங்கள், பிம்பங்கள் அடிக்கடி மனதில் தோன்றுகின்றன.
மீண்டும் ஒரே கனவு அல்லது பிம்பங்கள் தோன்றுதல், அதாவது ஒரு கனவு அல்லது சம்பவம் அல்லது உருவம் ஏற்கனவே ஒரு தடவை வந்திருந்தால் அதை ஒரு அறிகுறியாக கொள்ளலாம். அதை பற்றி நினைக்கவே முடியாது. உதாரணமாக நைட் மேரி எனப்படும் இரவில் ஏற்படும் சொல்ல முடியாத பயங்கர கனவுகள் நம்மிடம் எதையோ உணர்த்த முயற்சி செய்கின்றன. அவற்றை பற்றி நினைத்து பார்க்க கஷ்டமாக இருந்தாலும் அவற்றை புரிந்து கொண்டால் உங்களுக்கு சரியாகிவிடும். உங்களுக்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அல்லது மாற்றத்தை நோக்கி ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். மாற்றம் என்றவுடன் திருமணம், வேலை அல்லது மற்றவற்றின் மாறுதல்களை கருத்தில் கொள்ள வேண்டாம். கனவில் வருபவற்றை உங்கள் மனதிற்குள் ஆத்மா என்று மாறாத வாழ்வின் அம்சங்களுடன் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். அது உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். சில கனவுகள் எளிதில் மறைந்து விடாது. அவை நம் அன்றாட பணிகளை செய்யும் போது அவை நம்மை சுற்றி வாசனை போல ஒட்டி கொண்டிருக்கும். இப்படி நேர்ந்தால் உங்கள் ஆழ்மனது நீங்கள் அதை நினைக்க வேண்டும் எனவும் அது சொல்லும் செய்தியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் எதிர்பார்க்கின்றது. அறிந்து கொள்ள ஆர்வமாய் இருத்தல். எல்லோரும் கனவிலிருந்து விழித்துக்கொண்டு உணர்வு ரீதியாகவோ அவர்கள் பார்த்த உருவங்களாகவோ பாதிக்கப்படுவதில்லை. ஆனால் நீங்கள் உங்கள் கனவை பற்றி உண்மையை அறிய ஆர்வம், ஆசை இருந்தால் அதுவும் ஒரு மதிப்புள்ள அறிகுறியாகும். மேற்கண்ட 7 காரணிகளிலும் ஏதாவது ஒன்றாவது உங்களோடு ஒத்துப்போனால் அக்கனவை பற்றி நீங்கள் அறிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் அது சில உதவிகரமான உள்ளுருவங்களை கொண்டிருக்கலாம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.